Visual Art Movies நிறுவனத்தினால் தயாரிக்கப்பட்ட போடியார் திரைப்படத்தின் வெளியீட்டு திகதி அறிவிக்கப்பட்டது. 01-08-2024 அன்று மட்டக்களப்பிலுள்ள Green Garden Hotel இல் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது போடியார் திரைப்படத்தின் வெளியீட்டு திகதி, வெளியிடப்படும் திரையரங்குகள் மற்றும் காட்சி நேரங்கள் போன்றவை படக்குழுவினரினால் அறிவிக்கப்பட்டன. இதன் அடிப்படையில் 23-08-2024 வெள்ளிக்கிழமை மாலை 6 மணிக்கு முதல் நாள் முதற் காட்சியும், அதனைத் தொடர்ந்து 24 மற்றும் 29ஆம் திகதிகளில் தலா மூன்று காட்சிகள் வீதம் மொத்தமாக ஏழு காட்சிகள் மட்டக்களப்பு விஜயா திரையரங்கில் காண்பிக்கப்படவுள்ளது. இத்திரைப்படமானது குடும்ப நல வைத்திய நிபுணர் பேராசிரியர் கண. அருளானந்தம், கிழக்கு பல்கலைக்கழக சௌக்கிய பராமரிப்பு விஞ்ஞான பீட சிரேஷ்ட விரிவுரையாளர் சதா சண்முகநாதன் மற்றும் Visual Art Movies நிறுவன உரிமையாளர் பானா முரளிதரன் ஆகியோரின் தயாரிப்பிலும் குறைந்திரை செம்மல் கோடீஸ்வரனின் இயக்கத்திலும் உருவாக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு மண் வாசனையுடன் கூடிய படுவான்கரை பிரதேசத்தையும் வாழ்வியலையும் மையப்படுத்தி உருவாக்கப்பட்ட ஒரு படைப்பாக இத்திரைப்படம் காணப்படுவதாகவும், இத்திரைப்படத்தின் கதை இலங்கை தேசிய திரைப்பட கூட்டுத்தாபனத்தில் பதிவு செய்யப்பட்டு குடும்பத்துடன் எல்லா வயதினரும் பார்க்கத்தக்க திரைப்படம் என்பதற்கான U தணிக்கை சான்றிதழையும் பெற்றுள்ளதாக முரளிதரன் தெரிவித்தார். இத்திரைப்படத்திற்கான கதை, திரைக்கதை, வசனத்தை பானா முரளிதரனும், படப்பிடிப்பு மற்றும் படத்தொகுப்பை புஷ்பகாந்தும், இசையினை AJ சங்கஜனும் அமைத்துள்ளனர். ஜனா RJ, RJ Nilu, Shasha Krish, Sujani Peter, Kalaimamani Kandiban, Muralitharan, Bharathi Kennedy, Chandravathi, Navaratna Raja உட்பட பலரின் நடிப்பில் போடியார் திரைப்படம் உருவாக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இவ்வூடக சந்திப்பின் போது எமது சினிமாவின் வர்த்தக அந்தஸ்தை உயர்த்தவும் உள்ளூர் கலைஞர்களை ஆதரிக்கவும் தாம் மேற்கொள்ளும் இந்த முயற்சிக்கு ஆதரவு தரும் வகையில் அனைவரும் திரையரங்கிற்கு வந்து இத்திரைப்படத்தை பார்வையிடுமாறு படக்குழுவினர் வேண்டுகோளை முன்வைத்தனர்.
வந்து சொன்னால் திரையரங்கில் கட்டாயம் எல்லாரும் போய் பார்க்கணும், படத்தை பார்க்கணும். நல்லதோ கெட்டதோ அவர்த்த பார்த்து அவர்த்தே உங்களோட மனசில் வரதை கூடாண்டா முகத்தினே சொல்லிவிடுவாங்க, இது கூடாது, இப்படி செய்யணும், அப்படி செய்யணும்னு சொல்லி. ஏன்டா சினிமா வந்து சினிமாக்காரன் தான் சினிமா விமர்சிக்கணும்னு இல்லை, பார்வையாளர் எல்லாரும் விமர்சிக்கலாம். இப்போ எல்லாரும் வாங்க திரையரங்கில் வந்து உங்களோட விமர்சனத்தை முன் வைங்க, வச்சு நீங்கள் சொல்லுங்கள், இப்படி செய்யல, இப்படி தான் எடுக்கணும், இல்லை இதில் மாற்றம் செய்யுங்க, இது போல இது சரி, அதில் சொல்லுங்கள். அது ஏற்றுக்கொள்கிறது தலை குனிஞ்சு ஏற்றுக்கொள்கிறதுக்கு நான் தயாராக இருக்கேன், எந்த குழுவும் தயாராக இருக்கும்.